ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
இங்கே தான் இருப்பேன். வாழ்த்தணும்னு நினைக்கிறவங்க இங்கே வந்திருக்கீங்க, வாழ்த்துங்க. என்னை வந்து வாழ்த்த வேணான்னு நினைக்கிற சில பேர் இருக்காங்க, அவங்களுக்கும் நான் சொல்லிக்கிறேன், இங்கே தான் இருப்பேன், வேற எங்கேயும் போக மாட்டேன், வளர்ந்துக்கிட்டே தான் இருப்பேன். நன்றி, நன்றி, நன்றி.
ஜஸ்ட் அ ஸ்பேன் ஆஃப் ரெண்டு மூணு மணி நேரத்தில் எவ்வளவோ இமோஷன்ஸ் நீங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணீங்கல்ல. And there's so many people who came together for you. நான் ஃபர்ஸ்ட் சொன்ன விஷயம் தான் இப்போவும் சொல்றேன், you are a lucky man and நீங்க தொட்டதெல்லாம் தங்கமா ஆகட்டும் அப்படின்னு என்னுடைய வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக thank you. நான் ஜெனீலியா வந்து அப்படி யாரும் சொல்ல மாட்டாங்க இல்லையா, உனக்கு என்னவா இருந்தாலும் நான் செய்வேன்றது. அவங்களும் அவங்க ஹஸ்பண்ட் ரித்தேஷும் அவரும் எனக்கும் பெருசாக பழக்கம் கூட கிடையாது. அவர் இங்கே வந்து உனக்காக வரேன்னு சொல்லி ஒரு ஃபோன் கால் தான் நான் பண்ணேன், நேரில் கூட போய் கூப்பிடல. இந்த மாதிரி ஒரு கிடைக்கிறதுக்கு நீங்கள் எல்லாம் எனக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னுடைய படங்கள் நீங்கள் சந்தோஷமாக பார்ப்பீங்க நம்புகிறேன். ஆ, ரவிமோகன் ஸ்டுடியோஸ்.
இருபத்தி ரெண்டு வருஷமா நாங்க சந்தோஷமா பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கடமை உணர்ச்சியோட, சந்தோஷத்தோட, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்ட்ரெஸ்டோட பார்ப்போம். Because not only a hero, ஒரு டிரெக்டர் அண்ட் ஒரு ப்ரொடியூசர் அண்ட் லிரிசிஸ்டா இன்னைக்கு அவதாரம் எடுத்திருக்கீங்க.
என்ன
பெரிய பெரிய கைத்தட்டல் ஃபர்ஸ்ட் கொடுத்துடலாம். Because it takes a lot of கரேஜ்ங்க. It takes a lot of courage and hard work to be here.
என்னை நம்பின யோகி பாபு என்னை டைரக்டர் ஆக்குனதே அவர் தான். ஏன்னா என்ன என் மேலே நம்பிக்கை இல்லைன்னா வேற ஆக்கியிருக்கவே முடியாது. அவர் தான் இன்னும் ஊக்கம் கொடுத்தாரு, நான் வரேன் நீங்கள் பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. Thank you யோகி. இந்த விழாவில் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் இருக்கிற நீங்கள் என் லைஃப்லேயும் கடைசி வரைக்கும் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அண்ட் கண்டிப்பாக கார்த்திக் உட்காருங்க Yogi, please. Thank you so much. Karthik பற்றி நம்ம கண்டிப்பாக சொல்லணும் இல்லையா? ஒரு மனுஷன் வந்து எப்போ தேவையோ அப்போ தான் மற்றவங்க அவனுக்கு என்ன செய்வாங்கன்றது புரியும் இல்லையா? இல்லை அந்த மாதிரி கார்த்தி வந்து எவன் என்ன என்ன நினச்சாலும் நீ எப்படி இருக்கேன்னு கேட்ட ஒரு ஆள் கார்த்தி. நீ எப்படி இருக்கேன்னு, நீ என்ன பண்ணுற, நீ நல்லா இருக்கியா அப்படின்னு எப்போவுமே கேட்டுகிட்டே இருப்பார். இப்படி எனக்கு ஒரு ரியல் லைஃப் வந்தியத்தேவன் வந்து லைஃப் லாங் எனக்கு கிடைச்சதுக்கு வந்து நான் புண்ணியம் பண்ணியிருக்கணும். Thank you Karthi.
நிறைய I think கோடான கோடி நன்றிகள் நீங்க வந்து சொல்ல கடமைப்பட்டிருப்பீங்க. நிறைய மெசேஜஸ் அண்ட் வீடியோ மெசேஜஸ் அனுப்புறதுக்கு I think கொஞ்சம் டைம் புக் பண்ணி வச்சுக்கோங்க. But I want tell you one last thing. உங்களுடைய லோகோ நீங்க பார்த்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்களோ இல்லையோன்னு தெரியல, ஆனா எனக்கு கிரிக்கெட் கனெக்ட் இருக்கிறதுனால நான் சொல்றேன், இதுதாங்க சிஎஸ்கேனுடைய லோகோ கலர்ஸ். அந்த சிங்கம் எப்படி கர்ஜனை இடுமோ அதே மாதிரி ஆர்எம் ஸ்டுடியோஸ் கர்ஜனை இடணும் இன் எவ்ரி சிங்கிள் ப்ரொடக்ஷன் அப்படிங்கிற வாழ்த்துக்களோட நம்ம இந்த நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம்.
அப்படியா?
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.